நமஸ்தே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோலையும் சேம் மெத்தடு தான். எப்படின்னா, தமிழில் நீங்கள் எம்மா பெரிய பெரிய வாக்கியம்லாம் சொல்கிறீங்க இல்லையா, அதே பெரிய பெரிய வாக்கியம் ஹிந்திலேயும் நீங்கள் அழகாக பேசிடலாம். பட் சின்ன சின்ன விஷயத்தை நீங்கள் கவனிச்சிங்கன்னா உங்களால் ஈஸியாக பேச முடியும். ஓகேங்களா? சுத்தமாகவே ஹிந்தி தெரியாதுன்றவங்க என்னோடய பேசிக் வீடியோலாம் பார்த்துட்டு வாங்க, லெட்டர்ஸ்லாம் கற்றுக்குங்க, அதுக்கப்புறம் தான் உங்களால் பேச முடியும். பட் ஆனால் ஓரளவுக்கு நான் படிச்சிருக்கேன் ஜி, 4 லெவல் 5 லெவல் முடிச்சிருக்கேன், ஹிந்தியில் எனக்கு எழுத படிக்க தெரியும்னா ஸ்போக்கன் மட்டும்தான் வரலை அப்படின்றவங்க இப்போ நான் இந்த கொஞ்சம் டீப்பாக கொடுக்குற வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா கட்டாயம் உங்களால் பேச முடியும். இப்போ பாருங்கள், ஒரு பெரிய லைனில் நம்ம ஈஸியாக முடிச்சிடலாம். இப்போ நான் தினமும் காலையில் உடற்பயிற்சி செய்கிறேன்ன்றது ஒரு பெரிய லைன். ஐயோ, இவ்வளோ பெருசு எனக்கு தெரியாது ஜி, 2 வார்த்தை வச்சு எழுத கூட எனக்கு லைன் ஃபார்ம் பண்ண தெரியாது, பட் இவ்வளோ பெரிய லைன் சுத்தமாகவே தெரியாது ஜி அப்படின்னு சொல்லுவீங்க. இதுக்கு சின்ன ரூல்ஸ் இருக்குது. நான் அந்த ஒரு சார்ட் சொல்கிறேன், அந்த சார்ட்டை நீங்கள் நல்லா மெமரி பண்ணால் மட்டும்தான் உங்களால் அதை பேச முடியும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், மேலே யார், நம்ம எதை பேசினாலுமே ஒன்று என்னை பற்றி நான் பேசுவேன், இல்லை நான் உங்களை பார்த்து பேசும்போது உங்கள்கிட்டருந்து கேள்வி கேட்பேன், இல்லை நாம் 2 பேரும் பேசுகிறோம்னா யாரையை பற்றியே பேசுவோம், அவங்க வந்தாங்களா இவங்க போனாங்களான்ற மாதிரி. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் என்ன அது யாருன்ற விஷயத்த முதல்ல நம்ம சொல்லி ஆகணும். ஓகேங்களா? ஒன்று நான், இல்லை நீ, இல்லை அவன் இவன் அவர் இவர், ஏதோ ஒன்று. ஓகேங்களா? இல்லை அது இது ஏதோ ஒன்று வரும். அடுத்த பாக்ஸ் பாருங்கள். வாக்கியம் ஆரம்பித்த உடனே நான் சொல்லி ஆரம்பிச்சுட்டு அடுத்த செகண்ட் என்ன சொல்லுவோம்னா என்ன செய்ய போகிறோன்றதுக்கான நேரத்தை சொல்லுவோம். ஒரு நேரம் சொல்லுவோம் இல்லையா, காலைல செய்கிறோம், மத்தியானம் செய்கிறோம், நேற்று செஞ்சோம், இன்றைக்கி செஞ்சோம், ஏதோ ஒரு நேரம் சொல்லுவோம். எப்படி செய்ய போகிறோம், அடுத்தது அந்த ஒர்க்கை எப்படி செய்கிறோன்றது வார்த்தை வைப்போம். இப்போ இந்த நான் சொன்ன லைனை பாருங்கள், நான் தினமும் காலையில் உடற்பயிற்சி செய்யணும்னு சொல்கிறதுக்கு நான் வந்துருச்சா, தினமும்ன்றது நேரம் குறிக்குதுங்களா, நேரத்தை சொல்லலாம். இல்லை எப்படி செய்கிறேன்னா ஜிம்மில் படுத்துட்டு செய்வேன், அப்போ எப்படி சொல்லலாம். எந்தன்னு வரும்போது ஜிம்மில், அந்த மாதிரி ஏதோ ஒன்று நீங்கள் மென்ஷன் பண்ணலாம். நேரம் குறிக்கும், எப்படின்ற வார்த்தை குறிக்கும், எந்த, இந்த மாதிரி இது 3 வந்து செகண்ட் பாக்ஸில் வந்துடும் உங்களுக்கு. அந்த யாருக்கு அப்புறம் இது 3ல ஏதாவது ஒன்று நீங்கள் பயன்படுத்துவீங்க. தேர்ட் பாக்ஸ் பாருங்கள், அந்த செய்ய வேண்டிய வேலை நேரம்னு சொல்லிட்டீங்க, நேரம் எப்படி எந்தன்னு சொல்லிட்டீங்க, அது வந்து என்ன என்ன செய்யறீங்க, எந்த வேலையை நீங்கள் சொல்ல வரீங்கன்றது அந்த மூணாவது பாக்ஸில் வரும். என்ன, எதை பற்றி, இல்லை பொருள்கள் இருந்துன்னா எதை பற்றி பொருளை சொல்லுவீங்க, இல்லை இடத்த குறிக்கணும்னா எங்கே செய்கிறீங்க. ஓகேவாங்களா? என்ன செய்கிறீங்க, எதை பற்றி, எதை செய்ய போகிறீங்க, இல்லை எங்கே செய்கிறீங்க, இது 3 ஆப்ஷன் கரெக்டாக அங்கே உள்ளே வரும், ஏதாவது ஒன்று வந்துடும். இது கொஞ்சம் லாங் லைன் பண்ணும்போது தான். ஓகேங்களா? ஷார்ட்டாக பண்ணும்போது இம்மா ஒன்று ஒன்றா நீங்கள் குறைச்சிக்கலாம். அடுத்த பாக்ஸ் பாருங்கள், வினைச்சொல். இப்போ ஏதோ செய்ய வரேன்னு சொல்லிட்டோம் இல்லையா, நேரத்தை சொல்லிட்டோம், என்ன செய்ய போகிறோம்னு சொல்லிட்டோம். ஆனால் என்னன்றதுன்னா அது அந்த வினை, அந்த ஒரு தண்ணியை வந்து தண்ணின்னு வச்சுக்கிட்டீங்க, ஒரு பொருள் வச்சுக்கோ, அதை குடிக்கிறோமா இல்லை கொட்டுறோமா என்றது வினை தான், அது செய்யும் செயல்பாடு. ஸோ அந்த வினைச்சொல் அப்புறம் வரும் உங்களுக்கு அடுத்தது. ஓகே, ஃபோர்த் லைனில் வந்து வினைச்சொல் வரும். செய்கிறேன், வைக்கிறேன், போடுகிறேன், எடுக்கிறேன், ஏதோ ஒன்று சொல்ல வருவீங்க, எடுக்கிறது போடுறதுன்ட்டு.
அது வரைக்கும் புரிஞ்சுக்கிட்டா கடைசியில் முடிக்கும் போது கம்பல்சரி நீங்கள் அந்த வாக்கியம் ப்ரெசண்ட்டில் எழுதுறீங்களா, இல்லை பாஸ்ட் டென்ஸில் எழுதுறீங்களா, இல்லை ஃப்யூச்சர் டென்ஸில் சொல்ல வரீங்களா? இப்போ தண்ணி குடிக்கிறேன்னா ப்ரெசன்ட் டென்ஸு, தண்ணீர் குடித்தேன்னா பாஸ்ட் டென்ஸு, தண்ணி குடிக்க போகிறேன்னா ஃப்யூச்சர் டென்ஸ் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி இந்த சார்ட்டை முதல்ல மெமரி பண்ணிங்க. இப்போ இதை வச்சு இந்த சார்ட்டை நல்லா பார்த்துக்குங்க. சார்ட்டு மேலே வச்சுக்கிட்டு நீங்கள் கீழே லைன் எழுதணும். இப்போ நான் ஒரு லைன் கொடுத்துருக்கேன் பாருங்கள். நான் தினமும் காலையில் உடற்பயிற்சி செய்கிறேன். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் படித்த உடனே இந்த லைன் எதை குறிக்குது, ப்ரெசென்ட்டாக பாஸ்ட்டாக ஃப்யூச்சராக மட்டும் டக்குன்னு தெரிஞ்சுங்க. முதல்ல செய்கிறேன் ப்ரெசன்ட் டென்ஸ் இல்லையா, அதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. இப்போ லைன் ஃபார்ம் சொல்லுங்கள். நான் தினமும், நான் வந்து யாருன்னு வந்துருச்சு, தினமும் நேரத்தை குறிச்சிருச்சிங்களா? ஓகேவா? தினமும் காலையில், ரோஜ் சுபக, தினமும் காலையில்ன்றது நேரத்தை குறிக்குது. உடற்பயிற்சின்றது என்ன செய்கிறோம், அந்த டாபிக் என்ன, அப்போ உடற்பயிற்சி செய்கிறோம். செய்கிறேன், செய்யின்ற வார்த்தை வந்து வினை இல்லையா? கிரேன் வரும்போது அது வந்து ப்ரெசென்ட்டில் வருது. செய்தேன் வரலல்ல, செய்கிறேன் தான் போடுறோம். ஸோ ப்ரெசன்ட் டென்ஸ், இந்த ரேன் வந்து ப்ரெசன்ட்டு. இப்போ அந்த ஹிந்தியில் லைன் பாருங்கள். நானுக்கு my, my தினமும் காலையில், அந்த தினமும்னா ரோஜ், காலையில் சுபக, my ரோஜ் சுபக, நான் தினமும் காலையில். உடற்பயிற்சிக்கு ஹிந்தியில் வியாயம். அப்படி வியாயம் சொல்ல வரலையா, எக்ஸசைஸ்ன்னு போட்டுங்க. நிறைய இங்கிலீஷ் வார்த்தையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கற்றுக்கும் போது ஃபுல்லாகவே நீங்கள் ஹிந்தியில் மாற்றணும் அவசியம் இல்லை, பேச பேச தானாக வந்துடும். அப்போ வியாயமுக்கு எக்ஸசைஸ்ன்னு போட்டுங்க. கர்த்தாஹூனா ஒரு பையன் சொல்லுவான், கர்த்தீஹூனா ஒரு பெண் சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதை மட்டும் அங்கே மாற்றணும். தமிழில் செய்கிறேன்னா பொதுவாக வந்துடும், யார் எவருன்னு தெரியாது. ஆனால் ஹிந்தியில் வந்து ஆண்பால் பெண்பாலில் கரெக்டாக அந்த வேர்பு கூட சேர்த்து அதை எழுத ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் ஆனா பெண்ணான்றது. My ரோஜ் சுபக வியாயம் கர்த்தாஹூ கர்த்திஹூ. ஓகேங்களா? தமிழ் எங்கெல்லாம் நிறுத்தி பேசுவீங்களோ அதே மாதிரி அங்கே நிறுத்தி சொன்னாலே அந்த வாக்கியம் உங்களால் ஸ்போக்கன் ஸ்டைலில் சொல்ல முடிஞ்சிடும். நீ நாளைக்கு என்னுடைய வீட்டுக்கு வா, நீ நாளைக்கு என்னோடய வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? நீனா முதல்ல யாரை குறிக்குது இல்லையா? எதிராளி குறிக்குது. தும். நாளைக்கு நேரத்தை குறிக்குதுங்களா? கல். நாளைக்கு கல். என்னுடைய மேரே, என்னுடையனா மேரே. வீட்டுக்கு வீடுனா கரு, வீட்டிற்கு இக்கு ப்ளஸ் கூ சேர்க்கும் போது அந்த இடத்துல கோ சேர்க்கணும் நம்ம. பட் ஆனால் தமிழில் அந்த வீட்டுக்கு ப்ளஸ் கூ வந்து சேர்த்து எழுதுவோம் வீட்டுக்குன்ட்டு. பட் ஹிந்தியில் அந்த கர் பக்கத்தில் கோ கொஞ்சம் நவுத்தி எழுதுவாங்க ஹிந்தியில். ஸோ அதை நம்ம சேர்த்து வச்சு படிக்கணும், அது ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? சேர்த்து படிச்சிங்கன்னா அழகாக வந்துடும். கர்கோ ஆனா வா, ஏன்னா இன்னைக்கு வர சொல்ல, நாளைக்கு வான்னு ஃப்யூச்சரில் சொல்கிறோம். ஆவோ சொல்லலாம், இல்லை ஆனான்னு சொல்லலாம், ரெண்டும் ஒன்று தான். ஒன்று ஆவோ சொல்லுங்கள், தும்கல் மேரே கர் கர்கோ ஆவோ, இல்லை ஆனா.
ஓகேங்களா? ஏன் தும் வந்தால் ஹோ சவுண்டில் முடியும். இது போக போக தான் வீடியோ நான் சொல்ல சொல்ல புரியும். சில ரூல்ஸ் இருக்குது. தும்னா ஹோலில் முடியும், மைனா ஹூவில், ஃபஸ்ட் லைனில் மைன் ஆரம்பித்தோம், லாஸ்ட்டாக ஹூன்னு முடித்தோம். தும்முனா ஹோலில் முடியும். அப்போ ஆ ஓ, ஓகேங்களா? இல்லை ஆனாவும் சொல்லலாம். என்னிடம் ஒரு பெரிய கார் உள்ளது. என்னிடம், என்னிடம்ன்றதுக்கு ஹிந்தியில் மேரே பாஸ். தனித்தனியாக படிங்க. மேரே பாஸ் ஒருனா ஏக், பெரிய கார், கார்னாலே ஹிந்திலே காரே வச்சுக்கோங்க. பெரியனா படி, படி கார் ஹை உள்ளது, ஹை. ஓகேங்களா? மேரே பாஸ் ஏக் படி கார் ஹை. இங்கே பாருங்க, இந்த இடத்துல வந்து மேரே பாஸ்ன்றது தான் யார், ஓகேங்களா? யாருன்ற விஷயம் என்ன? அது என்னிடம், மேரே பாஸ். இங்கே வந்து ஒன்றுன்னு சொல்கிறோம். என்ன இருக்கா அங்கே? அந்த நேரம் எப்படி எந்த கிடையாது, அதுக்கு பதிலாக என்ன எதை அது சொல்லலாம். என்னது? ஒரு பெரிய கார் இருக்குங்களா? ஒரு பெரிய கார் இருக்கிறது, உள்ளது அப்படின்னா ப்ரெசன்ட் டென்ஸு. ஓகேவா? அது லாஸ்ட்டாக பாருங்கள், இருக்கிறது ப்ரெசன்ட் டென்ஸ், ஹையில் முடிச்சுக்கிறோம். மேரே பாஸ் எக் படி கார் ஹே. அடுத்த கொஷின் பாருங்கள். இந்த வீடு எங்களுடையதாக இருந்தது. இப்போ நம்ம ஒரு ரோட்டில் போகும்போது சொல்லுவோம்ல, இப்போ இந்த வீடு நாங்கள் விற்றுட்டோம், இது எங்களுடையதா, எங்கள் வீடாக இருந்ததுப்பா, அப்போல்லாம் ஒரு 10 வருஷத்துக்கு எங்கள் வீடாக இருந்ததுப்பா. இது இப்போ இந்த லைனை சொல்லும் போது நான் எந்த டென்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். எங்கள் வீடாக இருந்தது, என்ன டென்ஸு? பாஸ்ட் டென்ஸ் இல்லையா? இப்போ நம்மக்கிட்ட இல்லை, 10 வருஷத்துக்கு முன்ன இருந்தது. அப்போ இப்போ வந்து உங்கள்கிட்ட காட்டுறான், எங்கள் வீடாக இருந்ததுப்பா அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதை வந்து நீங்கள் டென்சஸ் மாறும்போது லாஸ்ட்டாக என்ன முடிக்கிறோன்னு பாருங்கள். இந்த வீடு யஹ மகான், ஓகேங்களா? யஹ கர்ன்னு சொல்லலாம், இல்லை யஹ மகான் சொல்லலாம். மகான்னாலும் வீடு தான், கர்னாலும் வீடு தான். யஹ மகான் ஹமாரா தா, ஹமாரானா எங்களுடைய, எங்களுடையதாக இருந்தது. அப்போ தா, ஹைன்னு போட்டால் ப்ரெசண்ட்டில் முடிஞ்சிடும். இது வந்து தா, ஹமாரா தா, இந்த வீடு எங்களுடையதாக இருந்தது. ஹமாரா தா, யஹ மகான் ஹமாரா தா. ஓகே, புரியுதுங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். நாங்கள் நாளைக்கு உன்னுடைய வீட்டிற்கு வருகிறோம். நாங்கள் எல்லாரும் வரோம் நாளைக்கு உன்னுடைய வீட்டிற்கு அப்படின்னு சொல்கிறீங்க. ஓகேவா? சார் பாருங்கள், நாங்கள்னா அப்போ நான் மட்டும் போகல, என்னோட 2-3 ஃப்ரெண்ட்ஸும் வராங்கன்னு வச்சுக்கலாம். அப்போ நாங்கள், ஹம், கல், நாளைக்கு, நாளைக்குன்னு வரும்போது கோ சேர்க்கணும். கல் கோ. ஆக்சுவலி இந்த கல் சில இடத்துல வந்து கோ சேரும், சில இடத்துல சேராது. நீங்கள் ஸ்டார்டிங்கில் அந்த கோ போட்டே பழகி படிங்க. இக்கு ப்ளஸ் கோ வந்தால் கோ தான் வரும்ன்ற மாதிரி எழுதி ப்ராக்டிஸ் பண்ணிக்கங்க. ஸோ அதுக்கப்புறம் போக போக சில இடத்துல வராதுன்ற ரூல்ஸும் நான் சொல்லிக் கொடுக்குறேன். பட் ஸ்டார்டிங்லேயே வேண்டாம். ஏன்னா நான் ஒரு சில இடத்துல இக்கு ப்ளஸ் கூ போடும்போது கோ போடணும், சில இடத்துல நான் எழுதலைன்னா நீங்கள் கன்ஃபியூஸ் ஆவீங்க, என்ன ஜி அங்கே போட்டிங்க இங்கே நீங்கள் எழுதலையேன்னு சொல்லுவீங்க. அதனால் நீங்கள் ஸ்டார்டிங்கில் நாளைக்கு அப்படின்னு வர்ற இடத்துல இக்கு ப்ளஸ் கூ சேருது, அந்த இடத்துல கோ சேர்த்து நீங்கள் எழுதி பழகுங்க. கொஞ்சம் அது கொஞ்சம் கிராமட்டிக்கல் மிஸ்டேக் தான். பட் ஸ்டார்டிங் இதுதான் ரூல்ஸ்னு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். போக போக எங்கெங்கே வராதுன்றதை நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஹம் கல் கோ தும்ஹாரே கர், உன்னுடைய வீட்டிற்கு, துமாரே உன்னுடைய வீட்டிற்கு, கர் கோ துமாரே வீட்டிற்கு, துமாரே கர் கோ ஆயேங்கே வருகிறோம். ஏன்னா நான் ஒரு ஆள் வரல, பல பேர் போகிறோம். அப்போ ஆயேங்கே, ஹம் வந்தால் ஹேங்கேல முடியும். ஆ வந்து வரும் செயல், ஹேங்கே வருகிறோம். ஹம் கல் கோ துமாரே கர் கோ ஆயேங்கே. ஆயேங்கே ஆயேங்கே மேலே நிலா வச்சு புள்ளி வச்சனால மூக்கால் சொல்கிறோம் ஆயேங்கே. ஓகேங்களா? ப்ளூரல் ஃபார்ம். நான் மட்டும் வரல, என்னோட சேர்ந்து ரெண்டு பேர் வராங்கன்னும் போது ப்ளூரலில் சொல்கிறோம் அதை. அடுத்த லைன் பாருங்கள். நான் நன்றாக இங்கிலீஷ் படிப்பேன். நான் நன்றாக இங்கிலீஷ் படிப்பேன். நான் சொன்னதுமே மை சொல்லட்டுமா? நன்றாக, நன்றுனா அச்சா, நன்றாக, அப்போ அச்சே சே சேவை சேர்ப்போம். ஓகே. நான் நன்றாக இங்கிலீஷ் படிப்பேன். நான் படிப்பேன், மை படுவுங்கா இல்லை படுவுங்கி? நான் படிப்பேன், மை படுவுங்கா படுவுங்கின்னு பிடிச்சிருக்கீங்களா? அதுக்கப்புறம் உள்ளே நீங்கள் எக்ஸ்ட்ரா அதை நன்றாக இங்கிலீஷ்னு ஒரு வார்த்தை எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கீங்க. அப்போ லைன் லென்த்தி ஆகுது. எப்படின்னா மை அச்சே சே நன்றாக, அச்சானா நன்று, அச்சே சே நன்றாக, இங்கிலீஷ் படிப்பேன்னா இங்கிலீஷ் படுவுங்கா மேலு, படுவுங்கினா ஃபீமேல். ஓகேங்களா? சொல்லி பாருங்கள். மை அச்சே சே இங்கிலீஷ் படுவுங்கா படுவுங்கி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். எனக்கு ஹிந்தி பேச தெரியும் சொல்லுவோம், இல்லை எனக்கு ஹிந்தி பேச வரும். ரெண்டு வகையால் சொல்லலாம்ல. எனக்கு ஹிந்தி பேச வரும்பா, எனக்கு ஹிந்தி பேச தெரியும். இது எது ரெண்டுத்துக்குமே ஒரே ஆன்சர் தான் கீழே வரும். இந்த வரும்ன்ற ஆன்சர் தான் அழகாக வரும். பாருங்கள். எனக்கு முஜே, முஜே ஹிந்தி பேசனா போல்னா, பேசுவதற்குலாம் லைன் முடிக்கல, வெறும் பேச, அந்த வேர்பு மொட்டையாக நிற்கிது. பேசுவதற்கு, பேசுவதனால் அந்த மாதிரிலாம் கொடுக்காம வெறும் பேச அப்படின்னு எடுத்துட்டோம். அதனால் போல்னா மெயின் வேர்பு வருது நமக்கு. போல்னா முஜே ஹிந்தி போல்னா வரும்னா ஆத்தா ஹே, வரும், ஆத்தா ஹே ப்ரெசன்ட் இல்லையா, நான் வரும் சொல்லிட்டேன். வருகிறது வரும் சொல்ல வரும், எனக்கு வரும், ஆத்தா ஹே. தெரியும் சொன்னாலும் தெரியும்னா ஜான்தா ஹூன்னு சொல்லணும். முஜே ஹிந்தி போல்னா ஜான்தா ஹூன் லைன் அழகாக உட்காராது. ஸோ அதனால தான் நீங்கள் முஜே ஹிந்தி போல்னா ஆத்தா ஹே வரும், முஜே ஹிந்தி போல்னா ஆத்தா ஹேனா வரும். ஓகேங்களா? ஹையில் முடிக்கிறோம்.